அவனும் நானும் அத்தியாயம் ஐந்து. அன்று ஓர் வெள்ளிக்கிழமை நாள் என்பதால் வழக்கம் போலவே அம்மன் கோவிலுக்கு செல்வதற்காய் பூஜை பொருட்களை சரிபார்த்து கொண்டிருந்தார் சீதா. அதை பார்த்தவாறே படிகளில் இறங்கி வந்தவன் தந்தையிடம், இன்னைக்கு அவங்களை நானே கோயிலில் விட்டுறேன், வெளியில் காரில் வெயிட் பண்ணுறேன், தயாரானதும் வர சொல்லுங்க என்றவாறே வெளியே சென்று விட்டான். ஆனால் அவன் சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்த ராம் சீதா இருவருக்குமே தங்கள் காதுகளையே ஓர் நிமிடம் நம்ப முடியவில்லை. கார்த்திக்கும் சிறு வயதிலிருந்தே சீதாவோடு அந்த அம்மன் கோவிலுக்கு செல்வதை வழக்கமாக கொண்டவன்தான். ஆனால் அவன் மொத்தமாகவே மாறிய பின் அங்கு செல்வதையுமே நிறுத்தியிருந்தான். அதிலும் இத்தனை வருடங்களாய் தாயோடு முகம் கொடுத்தே பேசாதவன் இன்று அவனாகவே வந்து கோவிலில் விட்டுவிடுவதாக சொன்னதும் சீதாவிற்கு மயக்கமே வந்துவிட்டது. அவனில் தோன்றிய இந்த சிறிய மாற்றமே அவரிற்கு அவன் பழையது போலவே மாறிவிடுவான் என்ற நம்பிக்கையை தர அமைதியாக சென்று அவனது காரில் ஏறிக்கொண்டார். கோவிலில் அவரை கொண்டு வந்து விட்டதுமே அக்கோவிலை நிமிர்ந்து ஓர்வித ஏக்கத்தோடு பார்த்தவன் தரிசனம் முடித்ததும் தனக்கு அழைப்பெடுக்க சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டான். ஆனால் அதையும் அவன் எங்கேயோ பார்வையை பதித்தவாறுதான் சொன்னான். இருந்தும் அவனில் தோன்றிய இந்த ஒரு மாற்றமே சீதாவிற்கு அப்போதைக்கு போதுமானதாக இருந்தது. அவன் கூடிய விரைவில் தன் பழைய கிருஷ்ணாவாக மாறிவிட வேண்டுமென்று வேண்டிக் கொண்டவாறே கோவில் படிகளில் ஏற ஆரம்பித்தார். நூறு படிகளை கடந்தால்தான் சக்தி வாய்ந்த அந்த அம்மனின் தரிசனத்தை பெற்றுக்கொள்ள முடியும். வயதின் காரணமாக மெதுமெதுவாகவே படிகளில் ஏறிக்கொண்டிருந்தவரின் கால் ஒரு கட்டத்தில் இடரவும் தன்னை சமநிலைப்படுத்தி கொண்டு ஓரமாய் நின்றவர் பூஜை தட்டினை கரங்களிலிருந்து தவற விட்டுவிட்டார். ஆனால் அத்தட்டு கீழே விழும் முன்னதாகவே இரு கரங்கள் அதை தாங்கி பிடித்து கொண்டன. ரொம்ப நன்றிம்மா, ஒரு நிமிஷம் மனசு பதறிடுச்சு. அவரின் நன்றியை புன்னகையோடு ஏற்றுக்கொண்டவள் சீதா எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் அவரது தட்டினையும் தானே கொண்டு வருவதாக கூறி அவருடன் இணைந்தே படிகளில் ஏறினாள். நூறு படிகளை கடந்து அம்மனை தரிசித்து முடிக்கும் வரை இருவரும் எதுவுமே பேசிக்கொள்ளவில்லை. ஆனாலும் அவளிடம் தென்பட்ட அந்த அமைதியான அழகு சீதாவிற்கு மிகவுமே பிடித்து போய்விட்டது. இங்கே காஃபி ஷாப்பில் அஸ்வினோ ஸ்ருதியின் கேள்விகளுக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் அவள் முன்னே யோசனையோடு அமர்ந்திருந்தான். ஸ்ருதியும் அஸ்வினும் கல்லூரி காலத்திலிருந்தே ஒருவரையொருவர் நேசித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இருவரையும் தவிர அவர்களது காதல் வேறு யாருக்குமே தெரிந்திருக்கவில்லை. அவ்வளவு ரகசியமாய் அவர்களது காதலை பேணி பாதுகாத்து கொண்டு வருகிறார்கள். அவர்களது காதலை மறைத்து வைக்க காரணமும் இருந்தது. ஸ்ருதியின் வீட்டில் அவர்கள் காதல் தெரிந்தாலோ உடனேயே கல்யாணம் பண்ணிக்கொள் என்று சொல்வார்கள். ஆனால் அஸ்வினோ கீர்த்தனா திருமணம் செய்து கொள்ளும் வரையிலும் தன் திருமணம் தொடர்பில் சிந்தித்து பார்க்க கூட தயாரில்லாதவனாய் இருந்தான்.
ஸ்ருதியாலும் வீட்டில் இதற்கு பின்னும் திருமணத்தை தள்ளி போட முடியவில்லை. அவளுக்கோ இன்னும் மூன்று மாதங்களில் இருபத்தொன்பது வயதாகின்றது. தங்களின் ஒரே மகள் கல்யாணத்தை தள்ளி போட்டு கொண்டே வருவதில் அவளது வீட்டிலும் தினம் தினம் பிரச்சனைதான். அஸ்வின் சிங்கப்பூர் சென்ற இந்த இரண்டு வருட காலத்தையும் மேலே படிக்கப் போவதாக சொல்லியே வீட்டில் சமாளித்திருந்தாள். ஆனால் இப்போது மேற்படிப்பு முடிந்துவிட்ட நிலையில் மீண்டும் அவளது வீட்டில் எழுந்த கல்யாண பேச்சிற்கு எப்படி முற்றுப்புள்ளி வைப்பதென்று தெரியாத நிலையில்தான் அவளும் அவன் முன்னே அமர்ந்திருந்தாள். அஸ்வின், இப்படியே அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம்? இதுக்கு மேலேயும் என்னால் கல்யாணத்தை தள்ளி போட முடியாது. அப்பாவும் அம்மாவும் இதுவரைக்கும் எனக்கு எதுலேயுமே குறை வச்சதில்லை. ஆனால் நான் அவங்களுக்கு இத்தனை வருஷத்தில் அவங்க கேட்குற சந்தோஷத்தை கூட கொடுக்க முடியாமல் அவங்களை மேலும் மேலும் கஷ்டப்படுத்திகிட்டே இருக்கேன். இரண்டு வருஷத்துக்கு அப்புறம் நல்ல முடிவாக சொல்கிறேன்னு சொன்னீங்க. ஆனால் இப்போவும் அதே மௌனத்தோடையே இருக்கீங்க. உன்னோட நிலைமை எனக்கு புரியாமல் இல்லை ஸ்ருதி. ஆனால் கீர்த்தனா கல்யாணமே வேண்டாம்னு இருக்கும்போது என்னால் மட்டும் எப்படி என்னோட கல்யாணத்தை பற்றி யோசிக்க முடியும் சொல்லு? அஸ்வின், உங்களுக்கு எப்படி உங்களோட தங்கச்சி கல்யாணத்துக்கு சம்மதிக்கலைன்னு வேதனையாக இருக்குமோ அதே வருத்தமும் வேதனையும் தானே என்னோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இருக்கும். அதை ஏன் நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்க? அவளின் ஆதங்கம் அவனிற்கு புரியாமல் இல்லை. ஆனால் கீர்த்தனாவை தனியாக விட்டுவிட்டு அவனுக்கென்று ஓர் வாழ்க்கையை சுயநலமாய் அமைத்து கொள்ள அவன் விரும்பவில்லை. ஏற்கனவே இக்கட்டான நிலையில் தங்கையின் மேலே மிகப்பெரிய பொறுப்பினை போட்டுவிட்டு தான் தன் குறிக்கோளிலேயே கவனமாக இருந்துவிட்டோமோ என்ற குற்ற உணர்ச்சி அவனை வாட்டி கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் ஸ்ருதி படும் வேதனையையும் அவனால் பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை. அவளது கரத்தின் மேல் தனது கரத்தினை வைத்து அழுத்தி கொண்டவன், எனக்காக இத்தனை வருஷம் நீ பொறுமையாக காத்துட்டு இருந்த, இன்னும் ஒரே ஒரு மாதம் பொறுத்துக்கோ, அதுக்குள்ளே எப்படியாச்சும் கீர்த்துவை சம்மதிக்க வச்சிடுறேன். அதுக்கப்புறம் நானே உங்கள் அப்பா அம்மா கிட்ட வந்து பேசுகிறேன். இத்தனை வருஷத்தில் மாறாத உங்கள் தங்கையோட மனசு இந்த ஒரு மாசத்துல மாறிடும்னு நினைக்கிறீங்களா அஸ்வின்? மாற்ற முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு ஸ்ருதி. ஆரம்பத்தில் அப்பா அம்மாவோட திடீர் இறப்பு, நிறுவனத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளால் அவள் கல்யாணத்தை மறுத்திருக்கலாம். ஆனால் இப்போதான் எல்லாமே சரியாயிடுச்சே. இனி அவளை சம்மதிக்க வைக்கிறதுல அவ்வளவு கஷ்டம் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ம் நீங்கள் சொல்கிற மாதிரியே நடந்துட்டால் எல்லாருக்கும் எல்லாமே சரியாயிடும் என்றவாறே அவனது தோளில் லேசாக சாய்ந்து கொண்டாள். அப்படியே அவளை தன்னோடு இறுக்கி கொண்டவன் கண்களை மூடி இருக்கையில் சாய்ந்து கொண்டான். நீண்ட காலத்தின் பின்னான அந்த அணைப்பு இருவருக்குமே மனதில் இருந்த போராட்டங்களை தள்ளி வைத்து சிறு அமைதியை வழங்கியது எனலாம். அம்மனின் தரிசனத்தை முடித்துக்கொண்டு கீழே வந்த சீதாவிற்கு கார்த்திக்கிற்கு அழைப்பெடுக்க வேண்டும் என்பது நினைவுக்கு வரவும் கைப்பையில் அலைபேசியை தேடினார். ஆனால் அது அங்கே இல்லாமல் போகவும் தான் அதை வீட்டிலேயே விட்டுவிட்டு வந்ததை எண்ணி தன்னைத்தானே நொந்து கொண்டவர் வேறு வழியின்றி அருகில் நின்று கொண்டிருந்தவளிடமே அலைபேசியை கேட்டு பெற்றுக்கொண்டார்.
அவளிடமிருந்து அலைபேசியை பெற்று கார்த்திக்கிற்கு அழைத்தவருக்கு கிடைத்ததென்னமோ ஏமாற்றம்தான். ரிங் போய்க் கொண்டிருந்ததே தவிர அவன் அழைப்பினை எடுக்கவில்லை. மீண்டும் மீண்டும் முயற்சித்தும் அவன் பதிலளிக்கவில்லை என்றதும் பேருந்திலேயே சென்று விடுவோம் என்று முடிவெடுத்து கொண்டவர் அவளிடமிருந்தும் விடை பெற்று கொண்டார். ஆனால் அப்போதும் அவரின் உதவிக்கு வந்தாள் அவள். ஒரு நிமிஷம்மா, உங்களுக்கு பிரச்சனை இல்லைனா நானே உங்களை வீட்டில் விட்டுடுறேனே. இல்லைம்மா, உனக்கு எதுக்கு வீண் சிரமம், வீடு பக்கம்தான், பஸ்லேயே போயிடுவேன்மா. எனக்கு எந்த சிரமமுமே இல்லை, நான் போகிற வழியில் உங்களை விட்டுட்டு போக போகிறேன், அவ்வளவுதானே, வாங்கம்மா. அதற்கு மேலும் அவளிடம் மறுக்க தோன்றாததால் அவளிடம் தன் சம்மதத்தை தெரிவித்து கொண்டார். காரில் செல்லும்போது அவர் தனது வீட்டிற்கு வழி சொல்லிக்கொண்டே வந்ததில் அவளை பற்றி பெரிதாக எதுவுமே அவரால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. முதல் சந்திப்பிலேயே அவரின் மனதை கவர்ந்து விட்டவளை பற்றி அறிந்து கொள்ளும் ஆவல் அவரிற்கு அதிகமாகவே இருந்தது. வீட்டில் கொண்டு வந்து விட்டதுமே அவள் கிளம்ப தயாராகவும், வீடு வரைக்கும் வந்துட்டு உள்ளே வரலேனா எப்படி, வந்து ஒரு கோப்பை தேநீராவது குடிச்சிட்டு போமா. இல்லைம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, இன்னொரு நாள் கண்டிப்பாய் வர்றேன். வேலை இருப்பதாக சொல்பவளிடம் அதற்கு மேலும் வற்புறுத்தவில்லை அவர். நீ தினமும் அம்மன் கோவிலுக்கு வருவியாமா? இல்லை, ஒவ்வொரு வெள்ளியும் தான் வர்றது வழக்கம். அடுத்த வெள்ளியும் உங்களை சந்திக்க முடிந்தால் நிச்சயமாய் உங்கள் வீட்டிற்கு வர்றேன்மா என்றவாறே அவரிடமிருந்து விடை பெற்று கொண்டாள். அவளின் கார் சென்ற திசையையே சிறிது நேரத்திற்கு பார்த்து கொண்டிருந்தவருக்கு கார்த்திக்கிற்கு மிகவும் பொருத்தமான பெண்ணென்று அவரை அறியாமலே வாய் முணுமுணுத்து கொண்டது.